இன்னை வரைக்கும் துணை முதல்வரும் முதல்வரும் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கலன்றதெல்லாம் விமர்சனமாக வைக்கப்பட்டது. இதில் ஒரு படி மேலே போய் கீரை kee veeramani அரசுக்கு ஆதரவாகவே அறிக்கை விட்டு அது நேற்று விசிகா கண்டிச்சிருக்குது. ஏன்னா உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, பெரியாரை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கார், அங்கே வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க, வேங்கை வயலுக்கு அப்ரூவல் இல்லாமல் வந்து ஆஜராகிறீங்க. கோர்ட்டு வந்து ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், இது சரியில்லை, இது சிறப்பு புலனாய்வு குழு போடணும், இல்லை சிபிஐ விசாரணைன்னு உத்தரவு போட்டாங்கன்னா அது அரசுக்கு தான் ஒரு பின்னடைவாக இருக்கும். தோழமை கட்சிகளே கேட்கும் பொழுது போட்டுட்டு போக வேண்டியதானே, என்ன அதில் கௌரவ குறைச்சல் இருக்குது? வேறு சமூக மக்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அந்த சமூக மக்கள் வாக்குகள் போயிடும் அப்படின்னு திமுக யோசிக்குது, ஆளுங்கட்சி யோசிக்குதுன்னு. இது எல்லாம் அபத்தமான வாதம். பிரபாகரனோட ஆமைக்கறி சாப்பிட்டாரா? பிரபாகரனோட ஃபோட்டோ எடுத்துக்கொண்டாரா? ஆயுத பயிற்சி எடுத்தது உண்மையா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய சப்ஜெக்ட் மகா கேவலம். மொத்தத்தில் இவங்க நோக்கம் என்ன? புதுக்கோட்டை கனிம வள கொள்ளை மேட்டு பின்னாடி போயிடுச்சா? டங்ஷனுக்கு யார் போராடினா? அவங்கெல்லாம் கிடையாது. அங்கேருந்து ஒரு பத்து பேரை கூட்டு வந்து இது பண்ணுறது. மூவாயிரம் பேரை திமுகலேருந்து திமுகலேயே சேர்த்தாங்க. ஆனால் அந்த மேட்ரு வெளியில் வந்தால் அதை யாரும் பேசவே இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vengaivayal விவகாரம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக அரசுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டாக தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இன்னும் வேங்கை வயலை கண்டுபிடிக்கல அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து அது முடிவுக்கு வந்து குற்றப்பத்திரிகையை இருபதாம் தேதி தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு இருபத்தி நாலாம் தேதி ஹைகோர்ட்டில் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபைல் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து கூட்டணி கட்சிகள் வந்து இல்லை, இந்த எஃப்ஐஆர் நாங்கள் அது குற்றப்பத்திரிகை ஏற்க மாட்டோம், பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளிகளாக மாற்றுறீங்க, யாரையோ காப்பாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு தரப்பில் இல்லை, நாங்கள் வந்து மெட்டீரியல் எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறாங்க. இதில் வந்து இப்போ பாஜகவும் கூட்டணி கட்சிகள் கூட வந்து நின்று சிபிஐ என்கொயரி கேட்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது vengaivayal பிரச்சனை வந்தோன்னா இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்த ஆட்கள், அந்த நேரத்தில் வந்த வீடியோக்கள், இந்த விவகாரம்லாம் அந்த டைமில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து சரியாக செயல்படலன்னொன்னே கோர்ட்டே தலையிடுற மாதிரி வந்தோடனே CBCID போட்டாங்க. CBCID போட்டும் ஒன்றும் பெருசாக நடக்கலை. போலீஸில் போனவங்க கூட அந்த மாவட்ட ஆட்சியர்லாம் போயிட்டு ஆலய நுழைவு போராட்டம்லாம் பண்ணிட்டு எனக்கு என்னென்னு வந்ததெல்லாம் பார்த்தோம். அப்போ இந்த விவகாரத்தை எந்த அளவுக்கு இவர்கள் சீரியஸாக பார்த்தாங்கன்றத நம்ம இங்கேருந்து யாருமே போகல. அமைச்சர்கள் முதற்கொண்டு அப்புறமா பல பிரச்சனைகள் வந்த அப்புறம் தான் போனாங்க. இன்னை வரைக்கும் துணை முதல்வரும் முதல்வரும் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கலன்றதெல்லாம் விமர்சனமாக வைக்கப்பட்டது. இதில் ஆரம்பத்தில் இவர்களும் தோழமை கட்சிகள் இந்த மாதிரி விவகாரங்களில் ரொம்ப மும்முரமாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் ஏதோ ஒரு சடங்கு பூர்வமான போராட்டம் நடத்திட்டு அவங்களும் எனக்கு என்ன இருந்துட்டாங்க. இந்த பிரச்சனைலாம் அப்படியே போய் குற்றவாளிகள் அவரா இவரா ஒவ்வொரு தடவையும் அந்த இது தேர்தல் புறக்கணிப்பாங்கன்னு ரெண்டு வருஷம் ஓடி போச்சு. இப்போ திடீர்னு வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மூணு பேர் அப்படின்னு அதே கிராமத்தை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க. அதற்கு சொன்ன அன்னைக்கே எல்லாருடைய கேள்வி திருமாவளவன்லேருந்து எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது என்னங்க இது நியாயம், யாரை காப்பாற்றுறதுக்கு பண்ணுறீங்க, அந்த இதை பண்ண அந்த பட்டியலின மக்களை அவங்களுக்கு அவங்களே வச்சுக்குவாங்களா, இது ஏற்புடையதல்ல, சிபிஐ விசாரணை போனால் தான் கரெக்டாக இருக்கணும். திருமாவளவன், இது சண்முகம், Pe Shanmugam உள்ளிட்டோர் பேச ஆரம்பித்தாங்க. அடுத்து இவர் இதில் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சமீப காலமாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் இல்லாட்டி யாராவது ஒரு சமூக ஊடகங்களில் இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் மூலிமா ஆடியோக்கள் ரிலீஸ் பண்ணப்படும். அது ஜான் ஆரோக்கியசாமி ஆடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை சீமான் சம்மந்தமான ஆடியோவோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த எங்களுக்கு மட்டுமே கிடைத்த பிரத்யேக காட்சி அப்படின்னு போட்டாங்க. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சமூக ஊடக அந்த சேனல்லையும் வெளியில் இவர் அதிமுக ஐடி விங்க ஒரு இதுலேயும் அந்த வந்த அன்றைக்கி அவர் பாஜக இருந்தார், வந்த ஒரு காட்சிகள் தான்.
அன்னைக்கு அவர் வந்து பாஜக இருந்தார்.
அப்போ அதில் வந்து வச்சுக்கிட்டு ஒரு பெரிய டெக்ஸ்ட்டு போட்டு இந்த சைடு அரசுக்கு ஆதரவாக இப்படி இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு, அரசு தரப்பில் இது பற்றி யாரும் பேசக்கூடாது, பேசினால் நாங்கள் வந்து இதை ச தவிர்க்கணும் பேச அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். ஆனால் எந்த எதிர்கட்சி யாரும் கேட்கல. இதில் ஆதவ் அர்ஜுன் ஒரு படி மேலே போய் குற்றவாளி, இதாவது குற்றவா குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நான் நிற்பேன், இது வந்து யாரையோ காப்பாற்ற பண்ணுறாங்க, இதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அந்த இவங்களுக்கு சட்ட உதவி தேவைப்பட்டாலும் நான் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு அவர் இது பண்ணியிருக்காரு. இதில் அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே வரும், இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரிலாம் நடந்தது. இதில் பக்கத்தில் இருக்க இலையூரா அந்த அந்த கிராம மக்களுக்கும் இவங்களுக்கும் அடிக்கடி தகராறு வரும்.
இறையூர்
அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவங்க இது. இதில் வந்து ரெண்டு வழக்குகள் ஏற்கனவே வன்கொடுமை சட்டத்தின் கீழே பதிவு பண்ணியிருக்கோம்லாம் வரும். சரி, அப்போனா குற்றவாளி அங்கே இருக்கிறவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா இல்லை, அவர்களை சிக்கி விடுவதற்காக இவர்களே பண்ண இது அப்படின்னு வந்து இப்படி முடிக்கிறாங்க. அப்போ அது இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம். இந்த விவகாரத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு எதிர்கட்சிகள், தோழமை கட்சிகள் எல்லாம். இதில் காங்கிரஸுக்கும் மதிமுகவுக்கும் முத்தரசனுக்கும் இந்த விஷயம் போய் சேரவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, காங்கிரஸில் வந்து ரஞ்சன்குமார் வந்து அரசை வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
முத்தரசன்
சிபிஐ வந்து நாங்கள் வந்து காவல்துறை விசாரணையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு முடிவெடுப்போம் அப்படின்ட்டாங்க. மதிமுக வழக்கம் போல் சைலண்ட் மோடு.
சைலண்ட் மோடில் இருக்காங்க. இதில் ஒரு படி மேலே போய் கீரை kee veeramani அரசுக்கு ஆதரவாகவே அறிக்கை விட்டு அதை நேற்று விசிகா கண்டிச்சிருக்குது. நான் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, பெரியாரை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கார், அங்கே வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க, வேங்கை வயலுக்கு அப்ரூவல் இல்லாமல் வந்து ஆஜராகிறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த விவகாரத்தில் இன்றைக்கி மேல்முறையீடு போயிருக்காங்க புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில். அந்த பாதிக்க அந்த குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரும் இந்த விசாரணையில் நம்பகத்தன்மை இல்லை, இவர்கள் வந்து முறையாக விசாரிக்கலைன்னு அவங்க போயிருக்காங்க. அப்போ அவங்க அதற்கான சட்ட போராட்டத்தை போவாங்க. அடுத்து அது உயர்நீதிமன்றம், இப்படி பல இது இருக்குது.
அதனால் அடுத்தடுத்த வடிவங்கள்ல அது எப்படி வரும்ன்றது ஒரு பார்ட்டு. அதனால் இந்த விவகாரத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த பாகுபாடு இல்லாமல் அந்த கட்சி கூட்டணியில் இருக்கவங்களும் இந்த கட்சியிலையும் ஈவன் அண்ணாமலை உட்பட சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. நம்முடைய இதெல்லாம் என்னென்னா, இதை ஏன் கொடுத்துட்டு போங்களேன், என்ன கெட்டு போகுது, என்ன அப்படி உண்மையை நிலைநாட்ட போகிறீங்க? சிபிஐ விசாரணை எல்லாரும் கேட்கும் பொழுது தாராளமாக கொடுத்துட்டு போங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகட்டும், சிபிஐ உண்மையை வெளியே கொண்டு வரப்போகுது.
இல்லை, இப்போ இதில் வந்து துரைமுருகன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்ற விஷயத்தில் வந்து சிபிஐ கேட்கும்போது வேணான்னு சொன்ன திருமாவளவன் இப்போ மட்டும் ஏன் கேட்குறாரு, இப்போ மட்டும் சிபிஐ வந்து சரியான இதுவாக மாறிடுச்சா அப்படின்னு. ஏற்கனவே வந்து சிபிஎம்மும் வந்து சிபிஐ விசாரணை மற்ற விஷயங்களை கேட்கும்போது எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ இவங்க வந்து இப்போ சிபிஐ வேணும்னு கேட்குறாங்க, இப்போ மட்டும் சிபிஐ வந்து நல்ல ஒரு புலனாய்வு அமைப்பாக மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இஷ்யூ பேஸில் தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இஷ்யூ பேஸில் தான் பார்ப்பாங்க அரசியல் கட்சிகள். அவங்க எப்படி பார்க்கணுன்றது அந்த கட்சியுடைய முடிவு. ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய கணிப்பும் ஏதோ நடக்கும், அரசுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம், அரசுடைய அந்த காவல்துறையிலேயே ஒரு முக்கியமான அமைப்பாக இருக்கிற CBCID இந்த விவகாரத்தில் ஒரு உண்மை குற்றவாளியை பிடிப்பாங்க, சரி டைம் எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கிட்டோம் தான். என் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் ஒன்றும் பெருசாக பேசலை, என்றைக்குமே பெருசாக எதிர்ப்பாக லேட் ஆகுதுன்ற மாதிரி கூட பதிவு பண்ணல. இன்னும் கேட்டால் அவங்களுக்கு சேர்ந்து இவங்க சிலுவை சுமந்தாங்க, சிபிஎம்மும் சரி விடுதலை சிறுத்தைகளும் சரி, இந்த விவகாரத்தில் கம்முன்னு இருக்கீங்க, மௌனமாக இருக்கீங்கன்னெலாம் திருமாவளவன் மேலே குற்றச்சாட்டு வந்தது. அப்போ இது எல்லாத்தையும் மீறி இப்போ ஒரு சார்ஜ் ஷீட் வருது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்க ஆளுங்க அதே கிராமத்தை சேர்ந்தவங்க, அதை பாதிக்கப்பட்ட விக்டீம்லேருந்து மூணு பேரை போட்டிருக்கீங்க, அது நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்றதான் திருமாவளவன் வாதம், ஆதவ் அர்ஜுன் வாதம், சிபிஎம் உடைய வாதம், மற்றவருடைய வாதமும். அப்போது இது வரும்பொழுது துரைமுருகன் போன்றவர்கள் இவங்களுக்கு இவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு கட்சிக்கு அது நிலைப்பாடு, சொந்த நிலைப்பாடு இருக்குங்க. எந்தெந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணையை திருமாவளவன் எதிர்த்தார், எதில் சிபிஎம் எதிர்த்தது, அந்த மாதிரிலாம் பெருசாக சிபிஐ விசாரணையெல்லாம் எதிர்த்த மாதிரி எனக்கு தெரியும்.
இல்லை, கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சொல்லும்போது சிபிஐ என்ன வானத்தில் இருந்து ஒரு அமைப்பா அப்படின்னு கேட்டாங்க.
அது திருமாவளவன் இப்போ அதுக்குடைய பலனை இப்போ அனுபவிக்கிறார், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
கள்ளக்குறி
ஏன்னா கள்ளக்குறிச்சி மரணத்தில் நீங்கள் போய் பார்த்துட்டு அதனால் பாதிக்கப்பட்டு ஆதவ் அர்ஜுன் மூலமாக பொது மாநாடு நடத்தி சம்மந்தப்பட்டவங்களே கூப்பிட்டு அவங்க அவங்கள புத்தி சொல்கிற அளவுக்கு ஒரு மாநாடு நடத்துனீங்க. ஆனால் அதுக்கு சிபிஐ விசாரணை வேணான்னு முட்டு கொடுத்தீங்க. அதோடைய விளைவே அதுதான் கோபம். இப்போ விஷயம் வந்து மேட்ரு அது இல்லை. ஆனால் சிபிஎம் ஒன்று அன்றைக்கி சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்லிச்சு.
அவங்களும் சொன்னாங்க, வானத்தில் அவர் பழைய தலைவர் பழைய மாநில செயலாளர் சொன்னார்.
இப்போ அவரு அவரு சொல்லியிருப்பார் அவரு சொல்லியிருப்பார் அவர் வந்து இவங்க இவங்க ஆள், அதோடைய பலனை தான் அவர் அனுபவிச்சார். அதனால் இவர்கள் எல்லாருமே அதோடைய விளைவை அனுபவிப்பாங்க. அதனால் அந்த தைரியம் தான் இப்போ இவங்களை பேச சொல்லுது, நான் அன்றைக்கி சொன்னியே இன்றைக்கி என்ன அப்படின்றது.
இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அந்த வீடியோ வெளியானதாக சொல்லப்படுது. சமூக வலைதளங்களில் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து அதை போட்டிருக்காரு. நிறைய பேர் அதை பகிர்ந்தும் இருக்காங்க. அப்போவே அது என்ன சொல்கிறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த கலக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கிராம மக்களுக்கு காட்டுவதற்காக அவங்க வந்து உள்ளே இறங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. கீழே கிராம மக்கள் இருக்கும்போது தான் அவங்க மேலே ஏறினாங்க, இந்த வீடியோ எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அதை தாண்டி வந்து எங்களை ஒத்துக்க சொல்கிறாங்க, எங்ககிட்ட மிரட்டினாங்க, காசு பேரம் பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் இரண்டு ஆண்டுகளாக வந்து அந்த மூன்று இளைஞர்களும் வந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக அந்த சுதர்சன்கிற இளைஞர் பல்வேறு ஊடகங்களில் அந்த கருத்தையே பதிவு பண்ணியிருக்காரு. சிபிஎம் வந்து கடந்த காலங்களில் குற்றவாளிகளை வந்து நீங்கள் தவறாக இது பண்ணுறீங்க, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளிகளாக்குறதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்குன்னு முதலமைச்சர் ஒரு முறை பார்த்து அவங்களுடைய கருத்தை பதிவிட்டதாக கூட சொல்லப்படுது. ஸோ இரண்டு ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும்பொழுது கவர்மெண்ட் அதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க, எஃப்பிஐ, ஸ்காட்லாண்ட் யார்டு, நம்ம ஊர் போலீஸ், இவங்கெல்லாம் ஒரு ஒரு குற்றவாளி காட்டுக்குள்ளே இருப்பான், அவனை பிடிக்கணும் அப்படின்னு எஃப்பிஐ போவோம், கண்டுபிடிக்க முடியாது, வந்துடும். ஸ்காட்லாண்ட் யார்டு போவோம், கண்டுபிடிக்க முடியாது, வந்துடுவாங்க. இவங்க எல்லாரையும் ஒரு இந்த பார்வை பார்த்துட்டு, கேலி பார்வை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு முயற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரமாக வரலன்னொன்னே எல்லோரும் உள்ளே போய் பார்த்தா ஒரு கரடியை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ தான் குற்றவாளின்னு ஒத்துக்கோ அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஒரு காமெடிக்கு சொல்கிறது. அந்த மாதிரி இந்த விவகாரத்துக்குள்ளே நம்ம போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. போலீஸ் என்ன பண்ணுச்சு, இவர்கள் தான் குற்றவாளியா, இவர்கள் தான் கரைத்தார்களா, இந்த வீடியோ வந்து கரைப்பதற்கு கரைத்ததை எடுத்த வீடியோ அப்படிலாம் நம்ம சொல்ல வரல. எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் இந்த விசாரணையில் குற்றவாளிகளாக சொல்லப்படுபவர்கள் விக்டிம்கள்னு சொல்கிறாங்க. இதை தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போ இந்த விவகாரத்தில் அரசு செய்ய வேண்டியது, உங்களுடைய கூட்டணி கட்சிகளே இந்த விவகாரத்தை மறுக்கிறாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி சிபிஎம்மே நேராக போய் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளிகளாக்கப்பட முயற்சிகள் நடக்கிறதுன்னு முதல்வர் பார்வைக்கு கொண்டு போன பிறகும் இவர்களையே குற்றவாளிகளாக மாற்றுறது சரியில்லைன்றது இப்போ Pe Shanmugam உள்ளிட்ட ஒரு வாதம். இந்த விவகாரத்தில் இவங்க கேட்குற சிபிஐ விசாரணையை ப்ளஸ் எதிர்கட்சி தலைவர் கேட்குறது, தவெக எஸ்ஐடி கேட்குறாங்க, விஜய் வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை. இதில் ஏதாவது ஒன்றா நீங்கள் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி பண்ணால் அது ஒரு கௌரவமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டு இந்த விவகாரத்தை கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டு
இப்பவும் கோர்ட்டில் அந்த விசாரணையில் தான் வந்து இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
கோர்ட்டு வந்து ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், இது சரியில்லை, இது சிறப்பு புலனாய்வு குழு போடணும், இல்லை சிபிஐ விசாரணைன்னு உத்தரவு போட்டாங்கன்னா அது அரசுக்கு தான் ஒரு பின்னடைவாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி விவகாரங்களில் தோழமை கட்சிகளே கேட்கும் பொழுது போட்டுட்டு போக வேண்டியதானே, என்ன அதில் கௌரவ குறைச்சல் இருக்குது?
தமிழ்நாடு அரசு யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அவங்களுக்கு எதிரான குற்றங்களில் வந்து காவல்துறை வந்து ஒரு மெத்தனம் காட்டுறாங்க, ஒரு சுணக்கம் இருக்குது, அவங்க அதை வந்து டீல் பண்ணுறதே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சிபிஎம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சண்முகம் அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். இன்னொரு பக்கம் ஆளுநரும் அந்த விஷயத்தை சொல்றார், தமிழ்நாட்டில் தலித்துக்கு எதிராக எதிராக வன்கொடுமை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, அரசு வந்து அதை செவிசாய்க்க மாட்டேங்குது அப்படின்னு. காவல்துறை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது, இல்லை காவல்துறை எங்கேயாவது நீதிமன்றங்கள் கண்டிக்கும் பொழுது அரசு வந்து அதை ரீகன்சிடர் பண்ணாமல், இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து திரு வேணாம்னு சொல்லி ஒவ்வொருதுக்கும் வந்து அப்பீல் கவர்மெண்ட் தான் போகுது அப்படிங்கும்போது அப்போ காவல்துறையோட கோர்ஸ் கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் போகுதோங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இதுக்கு துரைமுருகனுடைய பேட்டியை தான் நான் சொல்ல முடியும். மனதோடு பேசுங்களா? அதில் வந்து அவர் அதிகாரிகளுடைய பவர் இதில் இந்த ஆட்சியில் ஓங்கி இருக்குன்னு சொல்கிறார். அப்போது அந்த பேட்டியை நான் முழுமையாக பார்க்கல, அது சம்மந்தமான ஒரு கிளிப்பிங்ஸ் மாதிரி வந்தது. அப்போ அவருக்கே அந்த ஆதங்கம் இருக்குன்னா, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், ஆளுகின்ற கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவை முன்னவர், மூத்த அமைச்சர், அவர் கலைஞரோட பழகுனவர், ஜெயலலிதா அரசியல், எம்ஜிஆர் அரசியல்லாம் பார்த்தவர். அப்போ ஒரு அரசு எப்படி இயங்கணும், அந்த அரசில் அதிகாரிகளுடைய பவர் எந்த அளவுக்கு இருக்கணும், அரசு எப்படிலாம் கண்காணிக்கணும், கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் அது வந்து அரசுக்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி தரும். இன்னொன்று, அதிகாரிகளுடைய எல்லா செயலுக்கும் அரசு துணை போகக்கூடாது. சில இடங்களில் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சாதான் மற்ற அதிகாரிகளுக்கு பயம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் அனுபவ ரீதியாக பார்த்துருப்பார். அப்போது இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இப்போ இந்த மாணவி அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் விவகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா, ஆளுநருக்காக ஆணையருக்கு எதிராக அந்த விஷயம்னா ஆணையர் போல் அரசு போகுது. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களே முடிவெடுக்கிறார்கள், இவர்களே அதிகாரிகள் ரீல்ஸ் போடுகிறார்கள், அதிகாரிகள் சவால் விடுகிறார்கள். இதெல்லாம் நான் வந்து வேறு எந்த கவர்மெண்ட்லேயும் பார்த்ததே கிடையாது. அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு துறை செயலர், உள்துறை செயலர் இருக்கிறார், முதல்வர் இருக்கிறார், இவர்களெல்லாம் இதை பார்ப்பார்கள், கூப்பிட்டு கண்டிப்பார்களே அப்படின்ற கொஞ்சம் கூட பயம் இல்லை. இன்னொன்று, பொதுமக்கள் இதை பார்ப்பார்களே, முகம் சுளிப்பார்களே, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி நினைக்கிறத விட இதை வந்து அரசுக்கு எதிராக அந்த மனப்பான்மை மாறுமே அப்படின்ற இது வந்து இல்லை. அப்போ இதெல்லாமே வந்து ஒரு அரசு கண்காணிக்கணும், இதை சரி பண்ணணுன்றது முக்கியமான விஷயம். அது நடக்கலை. அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக இருக்க முடியும்.
இப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொன்ன இடத்துல தான் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஒரு அது வந்து இப்போ மருத்துவ குறிப்பிட்டு தள்ளி வைக்கப்பட்டு, ஒருவேளை அந்த இடத்துல மறுபடியும் இந்த இவங்க அப்பீல் பண்ணி இந்த வாதங்கள் வச்சு சிபிஐ விசாரணைக்கு போகுது அப்படிங்கும்போது அது அரசுக்கு ஒரு பின்னடைவு தானே. அதை தானே இப்போ கூட நிகழ்ச்சி சொல்கிறாங்க, நீங்களே கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
இதைத்தானே நானும் சொன்னேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் இந்த எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கள்ளச்சாராயம் கேஸு சிபிஐ கொடுங்க, அதிகாரிகள் மாட்ட போகிறாங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? உங்களுக்கு க்ளீன் ஹேண்ட் ஆகிடுவீங்கள்ல, யார் தப்பு பண்ணாலும் அவங்க மாட்ட போகிறாங்க.
இதை திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயம் வந்து எங்களுக்கு முன்னாடியே தெரியும், முன்னாடியே தெரிஞ்சும் இதை வெளியே சொன்னோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை ஆகும், இது வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான மற்ற இடங்கள் நடக்கிற கொடுமைகளுக்கு இது ஒரு காரணமாயிரும், பார்த்தீங்களா அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த தவறுகளை வந்து சாதியவாதிகள் நியாயப்படுத்துறதுக்கும் சங் பரிவார் அமைப்புகளுக்கு சாதியவாதிகளுக்கு வந்து ஒரு பாயிண்டாக கிடைச்சிரும். அதனால தான் நாங்கள் வந்து அமைதி காத்தோம். திமுக சிலுவை சுமந்தது. அந்த மீறி நீங்கள் வந்து எங்களை
ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் சிலுவை சுமப்பாங்களா?
அதை மீறி எங்களை இல்லை அதை மீறி எங்களை வந்து ட்ரிகர் பண்ண போய் வேற வழி இல்லாமல் நாங்கள் வந்து இதை வைக்க வேண்டியதாக போச்சு.
அப்போ அறிக்கையே கொடுக்காம போயிருக்க வேண்டியதானே. ஏங்க, அதாவது இதை இதே மாதிரிலாம் நான் பார்த்தேன் சமூக வலைதளத்தில். அந்த சமூக மக்கள் கோச்சிக்குவாங்க. இன்னொரு சில பேர் வேறு சமூக மக்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அந்த சமூக மக்கள் வாக்குகள் போயிடும் அப்படின்னு திமுக யோசிக்குது, ஆளுங்கட்சி யோசிக்குதுன்னு. இது எல்லாம் அபத்தமான வாதம். ஏன்னா ஒரு பெரிய சமூகத்துடைய காவலர் மாதிரி காமிச்சிட்டு வரையும் என்கவுண்டர் பண்ண கவர்மெண்ட்டு இப்போ ஏடிஎம்கேலாம் பார்த்தீங்கன்னா, அதனால் அந்த சமூக மக்கள் நான் வாக்களிக்காமல் போயிட்டாங்க. நீங்கள் சட்ட நடவடிக்கைக்கு சமூகம், ஜாதி, மதம்லாம் கிடையாதுங்க, அதை மீறி தான் நடக்குது. ஆனால் பொதுவாக தமிழகத்தில் இப்போ ஆளுநர் சொன்ன மாதிரி தலித்துகளுக்கு எதிரான, பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்ற குற்றச்சம்பவங்கள் அதிகமாகவும் அவர்களுக்கான நியாயன்றது போய்கிட்டு இருக்குது. இன்னும் பல விஷயங்கள், குழந்தை பதினாறு வயசுலேருந்து இருபது வயதுக்குள்ளே குழந்தை பெற்றுக்கொள்ளும் தன்மைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குதுன்றது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். நேற்று கூட ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக திருவிக்கா நகரில் ஒரு பெண் காணா போய் அதை போய் அதோடைய டவர் லொக்கேஷனை வச்சு பிடிக்க போனால் அங்கே ரெண்டு சிறுமிகள் இருக்குது. ஒரு சிறுமி காணா போன இடத்துல பிடிக்க போனால் அங்கே ரெண்டு சிறுமி இருக்குது. அது பார்த்தா ஒரு பெரிய கும்பல், ஆறு பேர் கொண்ட கும்பல். அதில் மூணு பேர் இது மேஜர், ரெண்டு மூணு பேர் இள சிறுவர்கள். அதில் ஒரு சிறுவன் மேலே பதினாறு வழக்கு இருக்குதான், ஒருத்தன் மேலே ரெண்டு வழக்கு இருக்குது, ஆறு வழக்கு, ஒருத்தன் மேலே ஒரு வழக்கு இருக்குது அப்படின்றாங்க.
ஆறு விளக்கு.
அப்போல்லாம் இதெல்லாம் நாடு எங்கே போய்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுது போலீஸு, மற்ற இது உளவுத்துறை, ஐஎஸ்ஸு, எஸ்பிசிஐடி, இவர்களுடைய கண்காணிப்பு, இவருடைய செயல்பாடெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அரசுக்கு எதிராக பதிவு போடுபவர்கள், அரசுக்கு எதிராக பேசுபவர்கள், இந்த மாதிரி விவகாரங்களிலே போகிறது. அப்புறம் சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் இயங்குபவர்களுக்கு மேட்டர் எடுத்து கொடுக்கறது. இதை சுற்றியே அதாவது மிகப்பெரிய பவரில் இருக்கிறவங்க ஒரு பெரிய எந்திரத்தை ஒரு மட்டமான வேலைக்கு செய்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குது அப்படின்றது தான். இல்லாட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கப்படும். நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க, அப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? பதினாறுலேருந்து இருபது வயதுக்குட்பட்ட சிறுமிகள் இவர்களுக்கு அதிகமாக குழந்தை பெற்றுக்கிற மாநிலமாக இருக்குன்னா எவ்வளோ டேஞ்சர். அப்போ சமூக வலைதளங்களில் மற்ற விஷயங்களை என்ன கண்காணிப்பு நடக்குது, எந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொண்டு போகிறீங்க? நாங்கள் தான் இன்றைக்கி கல்வித்துறையில் நம்பர் ஒன்னில் இருக்கிறோம், மற்றவர்களோட நாங்கள் வேறு லெவலில் இருக்கிறோன்னு சொல்கிறீங்க. பெரியார் மண்ணுன்றீங்க. பெரியார் சொன்ன பெண் அடிமைத்தனத்துக்கு எதிரான அந்த கருத்துக்கள், பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் மற்றெல்லாம் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே தான் பதினாறுலேருந்து இருபது வயசுக்குள்ளே குழந்தை பெற்றுக்கிறது அதிகமாகுதுன்னா இது எவ்வளோ டேஞ்சரான விஷயம். நீங்கள் பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சிறுமிகள் மூணு பேர் மாட்டினதெல்லாம் வந்து என்ன பிரச்சனைனா குற்றவாளிகளுக்கு பயமே இல்லை. என்ன செஞ்சாலும் நம்ம ஏதோ ஒரு வகையில் வெளியில் வந்துடலாம். இந்த அண்ணா நகர் மேட்டரில் அந்த குற்றவாளிக்கு வந்து என்ன தைரியம், நமக்காக பேசுறதுக்கு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்க போய் விக்டிமை மிரட்டுவாங்க. அதாவது பிரச்சனை அவ்வளோ பெருசான பிறகும் விக்டிமை மிரட்டுற வேலைலாம் அப்போ எவ்வளோ தைரியம். ஒரு வட்ட செயலாளர் பஞ்சாயத்து பண்ணுறாரு. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாமே கண்காணித்து இரும்பு கரன்றாங்கல்ல, அந்த இரும்பு கரம் கொண்டு கோர்ட்டு கூட சொல்லியிருக்குல்ல, இரும்பு காலத்துக்கு போகிறது வேற, அந்த இரும்பை கொண்டு இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்கணுன்றார்ல. அப்போ அந்த இதை வந்து பண்ணாதானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறையும். ஆனால் இதை நம்ம விட்டுறோம். பிரபாகரனுக்கு எதிராக பிரபாகரனோட ஆமைக்கறி சாப்பிட்டாரா, பிரபாகரனோட ஃபோட்டோ எடுத்துக்கொண்டாரா, ஆயுத பயிற்சி எடுத்தது உண்மையா? நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய சப்ஜெக்டு மகா கேவலம். நீங்கள் கனிம வள கொள்ளையை கண்டுபிடிச்சி புகார் அளித்தவன் என் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறான். அவ்வளோ சொல்லி புகார் கொடுத்தா பிறகு சாலை விபத்தில் கொல்லப்படுறாங்க, வேனை வச்சு மோதி கொல்லப்படுறாரு,
இல்லை, அதுலேயும் வந்து அவர் சாலை விபத்து மாதிரி காட்டியிருக்காங்க, ஆனால் அவரை வெட்டி கொண்டிருக்காங்கன்னு மனித உரிமை செயல்பாட்டாளர் ஹென்றி டிஃபன் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
கொடுக்குறாரு. அப்போது போஸ்ட்மார்ட்டம்ன்றது என்ன? அந்த க்ரைம் சீன் இன்வெஸ்டிகேஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் குற்றம் நடந்தோடனே இன்ஸ்பெக்டர் போய் அந்த ஐஓ ஐஓ போய் அங்கே இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். அந்த இவங்க வரும், தடயவியல் துறை வரும். அவங்க பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, சார் இது ஆக்சிடெண்ட் இல்லை கொலை, என்ன வெட்டப்பட்டிருக்குது அதுன்னு. சரி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு மறுநாளே வந்துடும், அதுலேயும் கொலைன்னு தெரியும். ஆனாலும் இது இந்த தாமதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுதுன்னா எவ்வளோ டேஞ்சரு. அதற்கு பிறகு சரி நீங்கள் டிபேட் எதாவது போயிருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிபேட் போயிருக்கணும். ஆனால் நீங்கள் நேற்று நான் பார்க்குறேன் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் யாரோ ஒரு நபரை லண்டன்லேருந்து இங்கே கூட்டு வந்து உட்கார வச்சுக்கின்னு கோட்டு சூட்டை போட்டுக்கின்னு அவர் வந்து உண்மையிலேயே பார்த்தாரா? அப்போ அந்த துப்பாக்கி எப்படிங்க சினிமா ஷூட்டிங்கா அப்படின்னா இது யாருக்கான அரசு, இந்த இது எப்படி போகுது, இந்த மீடியாக்கள் யாருக்கு வேலை செய்யுதுன்றது ரொம்ப பட்டாவர்த்தனமாக தெரியுது. இன்னொரு பக்கம் இவர் பெரியாரை தூக்கிட்டு இவர் சுற்றிட்டு இருக்காரு. இவருக்கும் நம்ம வந்து என்ன சொல்ல வரோம்னா, மக்கள் பிரச்சனை என்னன்னா நீங்களாம் பேசினா தான் பெருசாக ஆகும், நீங்கள் கையில் எடுத்தால் தான் அது ரீச் ஆகும். ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு நீங்களே சொன்ன வார்த்தையில் நீங்களே மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. திரும்ப திரும்ப உங்களிடம் அந்த கேள்வியே வைக்கப்படுது. அதுக்கு நீங்கள் வந்து கோவப்படுறீங்க, கோவமடைஞ்சு நாலு வார்த்தை விட்றீங்க, அது மறுபடியும் அதுக்கு மேலே ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ இது எங்கேயாவது ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வைங்க. நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சா தான் உங்கள் தம்பிகளும் வைப்பாங்க. இப்போ இணையதளம் முழுவதும் சமூக வலைதளங்கள் முழுவதும் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. பெரியார் அப்படி சொன்னாரா, இவர் அவரை பார்த்தாரா, அவர் கூட பார்த்தாரா, இவர் ச சட்டையை கொடுத்தாரா, இவர் கை கொடுக்குனாரா, இவர் அவர் கூட நின்னாரா, துப்பாக்கி உண்மையான துப்பாக்கியா, ஷூட்டிங் துப்பாக்கியா, எவ்வளோ பெரிய இது பாருங்கள் விவாதம். இதற்கு மெத்த படித்தவர்கள் பெரிய இடத்துல இருக்கிறவங்கலாம் விவாதத்தில். அதனால் இந்த விவகாரங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி எதுவும் வைக்கணும்னா அது அரசு கையில் தான் இருக்குது. தனக்கு அரசுக்கு எதிராக இந்த மாதிரி விவகாரம் வருதுன்னா நீங்கள் சொல்கிற அந்த அதிகாரிகள் ரிப்போர்ட்டை வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுப்பாங்க. அது ஒன்றுமே இல்லை சார், சார் சீமான் மேட்டில் போட்டு அடிச்சிட்டோம் சார், பிரபாகரன் இல்லை அப்படின்றத வெளியில் கொண்டு வந்துட்டோம் சார், சும்மா வச்சு செஞ்சு விட்டாங்க, அது பிரபாகரனுக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு சார். அப்படியா செம்ம அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை தூக்கிட்டு வர அவர் பெரியாரை பேசினாலும் தீக்காக்காரங்க பதில் சொல்லிட்டேங்க, வீரமணியை கூப்பிடுங்க, நீங்கள் என்னன்னு இதில் ஒரு இது பாருங்கள், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஒர்க்கெலாம் பாருங்கன்னு. ஆனால் இங்கே அது இல்லை, வீரமணி ஜாலியாக இருக்கார், பெரியாருடைய மொத்த குத்தகைதாரர் எனக்கு என்னன்னு இருக்கார், வேங்கை வயலுக்கு அவர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே இருக்க சமூக ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அந்த எடிட்டர்கள் அவர்கள் இவர்கள்லாம் உட்காந்து இதுக்கு முட்டு கொடுத்துட்ருக்காங்க. மொத்தத்தில் இவங்க நோக்கம் என்ன? புதுக்கோட்டை கனிம வள கொள்ளை மேட்டு பின்னாடி போயிடுச்சா, டங்ஷனுக்கு யார் போராடினா அவங்கெல்லாம் கிடையாது. அங்கேருந்து ஒரு பத்து பேரை கூட்டு வந்து இது பண்ணுறது. மூவாயிரம் பேரை திமுகலேருந்து திமுகலேயே சேர்த்தாங்க. ஆனால் அந்த மேட்ரு வெளியில் வந்தால் அதை யாரும் பேசவே இல்லை. இதே சீமான் கட்சி, சீமான் கொண்டு வந்து சீமான் கட்சியிலே இருக்க ஆளில் சீமானில் சேர்த்துருந்தா நீங்கள் சமூக வலைதளத்தில் அது கிண்டலுக்குரியதாக வீடியோவாக மாற்றப்பட்டு பெருசாக போயிருக்கும். அப்போ திரும்ப திரும்ப இவங்க ரெண்டு பேரும் இதுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான மக்கள் பிரச்சனைகள் கீழே போய்கிட்டு இருக்கு.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.